வாய் தகராறால் நடந்த கொடூர கொலை. திண்டுக்கல்லில் துடிக்க துடிக்க வெட்டப்பட்ட கூலி தொழிலாளி. விவரங்களை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இருவருக்கிடையே எதிர்பாராத விதமாக தொடங்கிய வாய்சண்டை வளர்ந்ததால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு கூலி தொழிலாளி. தொட்டதற்கெல்லாம் கொல்லும் சமீபத்திய இந்த கலாச்சாரம் மக்களின் மனதை அச்சத்தால் உறைய வைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த அழகர்சாமி மரம் வெட்டும் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வந்துள்ளார். நேற்று பணிக்கு சென்ற அழகர்சாமி வழக்கம் போல் இரவு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கன்னிமார் நகர் பிரிவில் அவர் சாலையை கடக்க முயன்றபோது மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் அழகர்சாமியை வழிமறித்து நிறுத்தியுள்ளனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதில் தலை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் படுகாயமடைந்த அழகர்சாமி இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அம்மை நாயக்கனூர் போலீசார் படுகொலை செய்யப்பட்ட அழகர்சாமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாவட்ட SP Pradeep சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கொலை சம்பவம் தொடர்பாக அம்மையநாயக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பெட்டி செட்டியப்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சிவா என்பவருக்கும் அழகர்சாமிக்கும் சம்பவத்தன்று வாய்த்தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது போலீசாருக்கு தெரிய வந்தது. அதே ஊரை சேர்ந்த தனது நண்பரான பாலு என்பவருடன் சேர்ந்து சிவா இந்த கொலையை செய்திருப்பதும் போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. சிவா மற்றும் பாலு ஆகியோரை போலீசார் தேடிச் சென்றபோது அவர்கள் தலைமறைவாகியிருந்தனர். தொடர்ந்து மாவட்ட SP உத்தரவின் பேரில் கொலையாளிகளை பிடிக்க அம்மையநாயக்கனூர் காவல் ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. தலைமறைவான இருவரின் செல்போன் சிக்னல்களை கண்காணித்து இருவரையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். எதிர்பாராத விதமாக தொடங்கிய வாய்த்தகராறில் ஏற்பட்ட முன்விரோதத்தில் கூலி தொழிலாளி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.